ஹாய் வீவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். Kousee Cookingலேருந்து உங்கள் கௌசி தான் பேசுகிறேன். நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, எங்கள் வீட்டு முறைப்படி மீன் குழம்பும் ஃபிஷ் ஃப்ரையும் தான் பண்ண போகிறேன். ஒரு கிலோ அளவுக்கு மீன் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதில் வந்து பாதி வந்து நம்ம வறுக்கிறதுக்கும் மீதி வந்து குழம்புக்கும் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு குழம்பு செய்கிறதுக்காக ஒரு பெரிய வெங்காயம் நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நம்ம அரைக்க தான் போகிறோம். தேங்காய் பாருங்கள், இவ்வளோ பீஸ் எடுத்துக்கோங்க. ஒரு கால் மூடி தேங்காயிலையும் பாதி எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு பத்து பன்னெண்டு பல் எடுத்திருக்கேன். சீரகம் அரை ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். புளி வந்து ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் போடுறதால மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். மூணு தக்காளி மீடியம் சைஸ் எடுத்திருக்கேன். தக்காளி கொஞ்சம் அதிகமாக போட்டிங்கன்னா அந்த மீன் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். வெங்காயம், பூண்டு, சீரகம், வெந்தயம் தனியாக அரைச்சிக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து வதக்கிறதுக்கு வச்சுக்கோங்க. நம்ம பெரிய வெங்காயம் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி அகலமான பாத்திரம் இங்கே மீன் குழம்பு பண்ணுறதுக்கு சூடாகட்டும். நான் இன்றைக்கி கோல்டு வின்னர் ஆயிலில் தான் பண்ணுறேன். நீங்கள் எந்த ஆயில் வேணாலும் போட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் போட்டிங்கன்னா கூட நல்லா தான் இருக்கும் டேஸ்ட்டாக. பாருங்கள், சூடாகட்டும். நம்ம கட் பண்ண உரித்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் நல்லா ரொம்ப ப்ரௌனாக வதங்க தேவையில்லை, ஓரளவுக்கு மீடியமாக வதங்கினா போதும். இது கூட ரெண்டு பச்சை மிளகா நான் உடச்சி போட்டுக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெயில் பச்சை மிளகா வேக வைக்கும் போது அந்த பச்சை மிளகா ஸ்மெல் வந்து மீன் குழம்புல சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, வெங்காயம், பூண்டு, சீரகம், வெந்தயம், அந்த விழுதை போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வறுத்துக்கோங்க இதையும். இப்போ இதுக்கு மசாலா வந்து மிளகாத்தூள் வந்து எங்கள் காரத்துக்கு நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். உங்களுக்கு அதிகமாக காரம் வேணுன்னா உங்கள் டேஸ்ட்டுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கிட்டேன். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டேன். நான் வெறும் மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன், குழம்பு மிளகாத்தூள் போடலை. பாருங்கள், இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃப்ளேம் வந்து கொஞ்சம் மீடியமில் வச்சுக்கோங்க. அது வரைக்கும் நம்ம தக்காளி அரைச்சிட்டு வந்துடலாம்.
நாங்கள் செய்கிற மீன் குழம்பு புளியை குறைச்சிட்டு தக்காளி அதிகமாக போடுவோம். இந்த மாதிரியும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் அரைச்ச விழுதை இந்த மசாலாவில் போட்டு கலந்து விட்டுறேன். நல்லா வறுபடட்டும் தக்காளியும். புளி வந்து நான் ஊற போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை கரைச்சி ஊற்றிக்கலாம். இது கொதிக்கிட்டோம் கொஞ்சம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து புளி கரைசல் போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலா நல்லா கொதிக்குது. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி போட்டுக்கலாம். மீன் குழம்பு கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் இப்போ ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி போடுறேன். பத்தலைன்னா நான் கடைசியாக போட்டுக்கிறேன். பாருங்கள், இந்த குழம்பு வந்து நல்லா கொதிக்கிட்டேன். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். பாருங்கள், இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்திருக்கு. நம்ம உப்பு போடலை இது வரைக்கும். இப்போ உப்பு போட்டுக்கலாம். பத்தலைன்னா நம்ம கடைசியாக நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சு மீன் குழம்பு. இப்போ வந்து தேங்காய் அரைச்சி நம்ம இதில் ஊற்றிக்கலாம். மீன் குழம்புல கொஞ்சம் தேங்காய் கம்மியாக போடுங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த வெங்காயத்தோட வாசனை தான் அதிகமாக நல்லாயிருக்கும் மீன் குழம்புக்கு. வெங்காயம் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க, தேங்காய் கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கோங்க. பாருங்கள், தேங்காய் வந்து இப்போ கொதிக்கிட்டோம் கொஞ்சம். கொத்தமல்லி கொஞ்சமாக நான் வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். தேங்காய் போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்காதீங்க. நம்ம மீன் போட்டுக்கலாம். உப்பு பத்தலை, நான் இன்னும் கொஞ்சமாக போட்டுக்கிறேன்.
இப்போ பாருங்கள், மீனை வந்து நான் ரெண்டாக டிவைட் பண்ணி வச்சுட்டேன். தலை பீஸ், வால் பீஸ் எல்லாமே நான் குழம்புக்கு எடுத்துக்கிட்டேன். இந்த நடு பீஸ் எல்லாமே நான் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு வச்சுக்கிட்டேன். பாருங்கள், இதை வந்து நம்ம இந்த குழம்புல போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சு. தேங்காய் போட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியாக இருக்கணும் குழம்பு. அப்போ தான் மீன் போட்டு செஞ்சோன்னா கரெக்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. பாருங்கள், இப்போ நம்ம எடுத்து வச்ச மீனை போட்டுக்கலாம். போட்டு லைட்டாக கலந்து விட்டு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. மீன் வந்து ரொம்ப நேரம் வேக வைக்காதீங்க. ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வச்சிங்கன்னா போதும், நல்லா வெந்துடும். ஃப்ளேம் வந்து கொஞ்சம் மீடியம் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் தான் கரெக்டாக மீன் பாருங்கள் நல்லாவே வெந்துடுச்சு. பாருங்கள், எண்ணெயும் தனியாக பிரிஞ்சு வருது. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் மீன் பாருங்கள் நல்லாவே வெந்துடுச்சு. இதுக்கு மேலே வேக வச்சிங்கன்னா மீன் உடஞ்சி போயிடும், முள் கலந்துடும் குழம்புல. அதனால் வந்து நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதை பார்க்கலாம். பாருங்கள், நான் ஃப்ரை பண்ணுறதுக்கு இவ்வளோ மீன் எடுத்திருக்கேன். இதுக்கு மசாலா வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் நான் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு நீங்கள் போட்டுக்கோங்க மசாலா. மல்லித்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். பாருங்கள், நாங்கள் வந்து மிளகு வந்து அதிகமாக போடுவோம் ஃபிஷ் ஃப்ரையில். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கூட நீங்கள் போட்டுக்கோங்க, மிளகு நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு நாலு ஸ்பூன் இல்லை அஞ்சு ஸ்பூன் போட்டுக்கோங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. பாருங்கள், நான் இவ்வளோ அரைச்சி வச்சுருக்கேன். இதை அப்படியே நான் போட்டுக்கிறேன். லெமன் வந்து ஒரு ஆஃப் லெமன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதையும் நல்லா பிழிஞ்சு விட்டுக்கலாம்.
பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கிறேன் மசாலா. இப்போ இதுக்கு வந்து அரிசி மாவு இல்லைதான் இல்லைன்னா கார்ன்ஃப்ளோர் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு கலந்துட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மீனில் வந்து அப்படியே தடவி ஊற வச்சிடலாம். பாருங்கள், நான் கொஞ்சம் கொஞ்சம் மசாலா ஃபஸ்ட்டு தடவிட்டு அப்புறம் முழுசாகவே கலந்து விட்டுறேன். நான் எடுத்த மீன் அளவுக்கு இந்த மசாலா போதும். நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மசாலா எடுத்துக்கோங்க. அப்போ தான் வேஸ்ட் ஆகாமல் உங்களுக்கு வந்து அந்த மசாலாவும் வேஸ்ட் ஆகாது. பாருங்கள் வியூவர்ஸ், நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், கரெக்டாக இருக்குது பாருங்கள் மசாலா. பாருங்கள், இப்போ இது இருபது நிமிஷமாவது மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா ஊறட்டும். மினிமம் ஒரு ஆஃப் அன் ஹவராவது ஊற போட்டு அப்புறம் நீங்கள் வறுத்து எடுத்திங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் மசாலா பிடிச்சி. பாருங்கள், நான் இதில் உப்பு போட மறந்துட்டேன். நான் உப்பு போட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு உப்பு போட்டுக்கோங்க. பாருங்கள், நான் இந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ நான் மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு இருபது நிமிஷம் ஆச்சு. இப்போ நான் வந்து வறுத்து எடுக்க போகிறேன். நான் இன்றைக்கி டீப் ஃப்ரைலாம் பண்ண அடுப்பில் வச்சுட்டு ஒரு நாலு ஸ்பூன் அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போடுங்க போதும். ரொம்ப அதிகமாக எண்ணெய் போடாதீங்க. இந்த எண்ணெயிலேயே இந்த ஃபுல் மீனும் வறுத்து எடுத்துடலாம். சூடாகட்டும். பாருங்கள், எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம வந்து எவ்வளோ மீன் பிடிக்குதோ அவ்வளோ போட்டு ஃபயர் வந்து கொஞ்சம் மீடியமாக வச்சு தட்டு போட்டு மூடி நல்லா பொரித்து எடுத்துடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி போட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து பாருங்கள், திருப்பி போடுங்க. நல்லா இந்த மாதிரி நீங்கள் செய்கிறதால நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே மாதிரி ரெண்டு சைடும் திருப்பி போட்டு வறுத்து எடுத்துடுங்க. பாருங்கள், சூப்பராக மீன் குழம்பும் மீன் ஃப்ரையும் ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். என் சமையல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா Kousee Cooking சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த சமையலில் பார்க்கலாம்.